அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் 2ஆம் தேதி அமாவாசை தினம் நிகழ்ந்திருக்கு. இந்த அமாவாசை தினத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையும் ஒரு விதமான தாக்கத்தையும் மாற்றத்தையும் அது ஏற்படுத்தும். அந்த வகையில் 12 ராசிக்காரர்கள் கும்பராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது? கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த கிரகநிலை மாற்றம் சாதகமான நிலைகளை உருவாக்குமா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்த போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கும்பராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வாகனங்களில் செல்லும்போது எச்சரிக்கையுடன் இருந்தால் விபத்தினை தவிர்த்து கொள்ளலாம். இருப்பினும் கவனமாக இருக்க பாருங்க. நீங்கள் எப்போதுமே பணம் விஷயமான சிந்தனையுடன் இருப்பாங்க. நல்ல பல கருத்துக்களை கேட்பதன் மூலமாக உங்களுக்கு ஞானத்தன்மை அதிகரிக்கலாம். புது புது முயற்சிகளில் ஈடுபட்டு நல்ல வேலையில் சேரக்கூடிய யோகம் ஏற்படும். சுபகாரிய செலவுகள் ஏற்படலாம். அழகிய ஆடை ஆபரணங்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய புதிய முயற்சிகள் மூலமாக பண வருமானம் அதிகரித்து காணப்பட வாய்ப்புகள் இருக்குது. பக்தி மார்க்கத்தில் செல்ல மனைவியினுடைய பூரண ஒத்துழைப்பும் கிடைக்கப்பெறும். வியாபார பயணங்கள் மூலமாக வரவேண்டிய பாக்கிகள் அனைத்துமே உங்களுக்கு வசூல் ஆகிடும். புதிய கொள்முதல் மூலமாக தொழிலில் அதிகமான வருவாய் பெருக்கம் ஏற்படலாம். தூர தேசங்களில் இருந்து எதிர்பார்த்த நல்ல செய்திகளும் வர ஆரம்பிக்கும். வாடிக்கையாளர்களிடம் நட்பு பாராட்டும் வியாபாரிகளுக்கு அதிக லாபம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. அதிகாரிகள் நட்பால ஆதாயத்தை பெறுவீங்க. சுபகாரியங்களுக்காக வீடு விழாக்கோலமாக காணப்படும். திடீரென ஏற்படக்கூடிய பயணங்களால் ஆதாயமும் மகிழ்ச்சியும் உண்டாகலாம். நீங்கள் எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளும் வெற்றி பெறும். பிறர் மேலே இரக்கம் ஏற்பட்டு தான தர்மங்களை செய்ய தொடங்குவீங்க. அதே மாதிரி அனைத்து முயற்சிகளும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வெற்றி வாகை சுடக்கூடிய வகையில் இருக்குங்க. அதே மாதிரி ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா திருமண பேச்சுக்கள் ஆரம்பமாகும். சந்ததி விருத்தி ஏற்பட அதிக அளவில் வாய்ப்புகளும் இருக்குது. அதே மாதிரி அழகிய ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. அதிகாரிகள் நட்பால ஆதாயம் பெறுவீங்க. அரசு பணியாளர்களுக்கு எதிர்பார்த்தபடி தலைமை பதவிகள் தேடி வரும். வீரம் பொங்கும். உங்களுடைய சேவைகள் அனைவராலும் அங்கீகரிக்கப்படும். இசை ஆர்வத்தால் சங்கீத சபாக்களுக்கு சென்று இசை கேட்டு மகிழ்ச்சி அடைவீங்க.
நீங்கள் எதிர்பாராத விதத்தில் இடமாற்றங்களும் ஏற்படலாம். மகான்களினுடைய தரிசனத்தால் மனம் மகிழ்வதோடு மனதில் அமைதியும் நிலவுங்க. புண்ணிய திருத்தல யாத்திரைகள் போகிறதுனால மகிழ்ச்சியும் மன அமைதியும் ஏற்படும். சீரான பொருளாதார உயர்வுனால எப்போதுமே மனதில் மகிழ்ச்சி இருக்கும். பொன்பொருள் ஆபரணங்கள் ஆகியவை விதவிதமாக கிடைக்கப்பெறுவீங்க. குடும்பத்தாருக்கும் அவர்கள் ஆசை நிறைவேறதுனால குதூகலமாகவே இருப்பாங்க. அவர்கள் தொழில் விஷயமா வியாபார விஷயமாக தீட்டிய முக்கிய திட்டங்கள் நிறைவேற எடுத்த புதிய நடவடிக்கைகள் வெற்றி பெற வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி குழந்தைகளினுடைய ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனத்தை செலுத்துவீங்க. வியாபாரிகள் தங்களுடைய வாக்கால் வாடிக்கையாளர்களை கவர்ந்து லாபத்தை பெருக்குவாங்க. பெற்றோர்களால் நன்மை ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம். குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி நிலவும். சிலருக்கு குழந்தை பிறப்புகளுக்கான வாய்ப்பு உருவாகும். உல்லாச பயணங்களால் சந்தோஷம் ஏற்படுங்க. மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். சிலருக்கு அரசாங்க விருதுகள் கிடைக்கப்பெறும். வாக்கு வன்மை ஓங்கும். புதிய வியாபார யுக்திகள் அதிக லாபத்தை உங்களுக்கு கொடுக்கும். சிலருக்கு வீடு மனை ஆகியவை கிடைக்கப்பெறுவீங்க. பூரண சயன சுகம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம். பிறருக்கு உதவக்கூடிய ஒரு நல்ல எண்ணம் மேலோங்கும். நல்லவர்களுடன் ஏற்படக்கூடிய பழக்கத்தால் நல்ல முன்னேற்றம் உருவாகலாம். மாணவர்களுக்கு கல்வியில் தேர்ச்சி உண்டு. தொழிலில் உழைப்பு அதிகமாகி அதற்கேற்ற ஆதாயம் இருக்கும். அதே மாதிரி மகான்களினுடைய ஆசையும் புதிய தொடர்புகளில் நன்மைகளும் ஏற்படுங்க. போட்டி பந்தயங்களில் வெற்றி கிடைக்கப்பெறுவீங்க. புத்திர பாக்கியம் சுபகாரிய நிகழ்ச்சிகளில் நீங்கள் கலந்து கொள்வீங்க. இதன் காரணமாக பார்க்கும் பொழுது இல்லத்தில் பார்க்கும் பொழுது மகிழ்ச்சி அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி பழைய கடன்கள் சீக்கிரமாகவே வசூலாகும். எதிர்பாராத இடத்துல இருந்து வந்த பண வரவால் மனமகிழும். விரிவாக்கங்கள் செய்யறதுனால தொழிலில் நல்ல வளர்ச்சி ஏற்படும். தெய்வ பிரார்த்தனையால் வேண்டியது நிறைவேறும். புதிய தொழில் செய்பவர்களுக்கு சிறப்பான முன்னேற்றம் இருக்கப்பெறும். சிலர் சாமர்த்திய சாலியாகவும் சுபகாரிய புலியாகவும் விளங்க ஆரம்பிப்பாங்க. சிலருக்கு மற்றவர்களுக்கு ஆணையிடக்கூடிய உயர் பதவி கிடைக்கப்பெறுவீங்க. விருந்துகளில் கலந்து கொண்டு நண்பர்களுடன் மகிழ்ச்சி ஆரவாரத்துடன் பொழுது கழிப்பீங்க. சிறப்பான பலன்களை நீங்கள் நிச்சயம் எதிர்பார்க்கலாம். புதிதாக வேலை தேடுபவர்களுக்கு நல்ல காலம் பிறக்கும். மாணவர்கள் தங்களுடைய கிரகிப்பு தன்மையால் தங்களுடைய கல்வியின் தரத்தை உயர்த்தி கொள்வாங்க. சொந்த பந்தங்களுக்கு இடையே ஒற்றுமை மேலோங்கும். செய்தொழில் வியாபாரம் நன்றாக நடந்து லாபம் அபரிவிதமாக இருக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கேளிக்கை மற்றும் ஆடம்பர செலவுகள் அதிகமாகிறதன் காரணமாக பணமுடைமை ஏற்பட வாய்ப்புகளும் இருக்குது. நேர்மையும் கடின உழைப்பும் மட்டும் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை அளிக்குங்க. இந்த காலம் அப்படிங்கிறது தனவரவை அதிகரிக்க செய்யக்கூடிய ஒரு காலமாக அமையுங்க. அழகிய ஆடை ஆபரணங்கள் அணிகிறதுனால மன மகிழ்ச்சி ஏற்படும். தாயினுடைய அன்பும் அரவணைப்பும் மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் இருக்குங்க. கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். இடம் விட்டு இடம் மாறி வேறு இடத்துல வாழவும் நேரலாம். உறவுகளுடன் சென்று மகான்களை தரிசனம் செய்து மகிழ்ச்சி அடைவீங்க. வியாபாரிகள் லாபத்தை அதிகரிக்க புதிய விற்பனை யுத்திகள் கையாள்வீங்க. பிரயாணங்கள் மூலமாக புதிய முயற்சிகளில் இறங்கி தொழில் முன்னேற்றம் காண முயற்சி பண்ணுவீங்க. சிலரின் கற்பனை வளம் பெருகி கதை, கவிதை என திறம்பட எழுதி புகழ் பெறுவதற்கான வாய்ப்பு அதிகளவில் இருக்கு. பொறாமை காரணமாக நண்பர்களே உங்களுக்கு பகையாக மாறுவாங்க. அதே மாதிரி எதிர்பாராத தனவரவு ஏற்றத்தை கொடுக்குங்க. இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்க மங்கள காரியங்கள் ஈடேறும். உங்களுடைய திறமை மிக்க செயல்களால் வெற்றிகளும் பாராட்டுதல்களும் குவிய ஆரம்பிக்கும். அரசு வகையில் எதிர்பார்த்த உதவிகளால் தொழிலில் முன்னேற்றம் ஏற்படலாம். சிலருக்கு சுறுசுறுப்பற்ற நிலையில் காரிய தடைகள் ஏற்பட செய்யுங்க. அதிகாரிகளிடம் வாக்குவாதம் செய்யறதுனால அபராதம் கட்டவும் நேரிடலாம். சிலருக்கு தோல் உபாதைகள் ஏற்படலாம். உங்களுடைய வாழ்க்கையில் மனைவி மூலமாக முன்னேற்றத்திற்கான நல்ல ஆலோசனைகள் கிடைக்கப்பெறுவீங்க. வெளியூர் பயணங்கள் வெற்றிகரமாகவும் லாபகரமாகவும் அமையப்பெறும். நல்ல குரு வாய்க்க பெற்று ஆன்மீக வழியில் அறிவு தெளிவு ஏற்படுங்க. இந்த காலகட்டம் மன மகிழ்ச்சி நிலவக்கூடிய ஒரு காலகட்டம். வாழ்க்கையில் புதிய திருப்பங்கள் ஏற்படும். எதிர்பாராத தனவரவு உண்டு. சுற்றத்தார் மூலமாகவும் பண உதவிகள் கிடைக்கப்பெறுவீங்க. தொழில் திறன் அதிகரித்து முன்னேற்றம் ஏற்படும். வியாபார நிமித்தமாக தொலைதூர பயணங்களின் மூலமாக நன்மைகள் ஏற்படும். சிலருக்கு வெற்றிகரமான தொழில் முன்னேற்றங்கள் ஏற்படலாம். மாணவர்களுக்கு படிப்பில் தேர்ச்சி ஏற்பட்டு அறிவு சுடரொளி வீசும். அரசு பணி புரிபவர்களுக்கு அனுகூலமான காலகட்டம். அவர்களுக்கு உயர் அதிகாரிகளின் ஆதரவு இருக்கிறதுனால எதிரிகளின் கொட்டம் அடங்கும். அரசு பணிபுரியும் பெண்கள் தங்களுக்கு விருப்பமான இடத்திற்கு இடமாற்றம் பெற முயற்சி பண்ணுவாங்க. விருந்து கொண்டாட்டம் அப்படின்னா வீட்டில் மகிழ்ச்சி பொங்கும். நல்ல புத்திர பாக்கியம் ஏற்படும். வீட்டு வாடகை வசூல் திருப்திகரமாகவே இருக்கும். தொழிலில் விஸ்தரிப்பு நடவடிக்கைகள் மூலமாக வருமான வாய்ப்புகள் பெருக ஆரம்பிக்கலாம். கோபத்தை குறைத்தால் குடும்பத்தில் குழப்பங்கள் குறைய ஆரம்பிக்கும். தந்தை வழி உறவுகளால் தேவையற்ற தொல்லைகள் ஏற்படலாம். தீயவர்கள் தொடர்பால சஞ்சலங்கள் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கு.
வியாபாரத்தில் புதிய யுத்திகளை புகுத்தி லாபம் எனும் வெற்றிக்கனியை பறிப்பாங்க. உடன்பிறப்புகளுடன் ஒத்து செல்வது நல்லது. இடைவிடாத வேலை காரணமாக நேரத்திற்கு உணவருந்த முடியாத நிலை ஏற்படலாம். மது மாமிசம் அருந்துபவர்களுக்கு அஜீரண தொல்லைகளும் எழலாம். கௌரவ பட்டங்கள் பதவிகள் தேடி வரும். நீங்கள் எதிர்பார்த்த இடங்களில் இருந்த பணவரவு தாராளமாக இருக்கும். தெய்வ சிந்தனைகள் மூலமாக மனதில் அமைதி நிலவும். ஆடை ஆபரணங்கள், நல்ல உணவு, எதிர்பாராத தனவரவு ஆகியவை ஏற்படும். வீட்டுக்கு தேவையான நவீன உபகரணங்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. இன்ப சுற்றுலா போன்ற இனிய பயணங்களால் இன்பத்தில் திளைப்பாங்க. நேர்மையும் கடின உழைப்பும் மட்டும் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை அளிக்கும். உயரதிகாரிகள் ஆதரவால் பதவி உயர்வுகளை எதிர்பார்க்கலாம். இந்த நாட்களில் உங்களுடைய திறமை மிக்க செயல்பாடுகளால் அனைவரின் பாராட்டையும் பெறுவீங்க.